ஃப்ரெண்ட்ஸ், 14ஆம் தேதிக்கான guessing வீடியோ ஏற்கனவே போட்டாச்சு. ஆனால் அதில் ஒன்று சொல்லாமல் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் திரும்ப இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே பாருங்கள், இதையும் பாருங்கள். எது மேட்ச் ஆகுதோ அது பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். இப்போ என்னென்னா இந்த 1ஆம் தேதியிலேருந்து ரிசல்ட் இது. இங்கே பாருங்கள், 58 2 நாள் கேப்பில் 48. ஸோ இது ஜென்ரலாக வந்து அநேகமாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், 58க்கு ஒரு 48 ஒரே நாள், 2 நாள், அப்புறம் ஒரு நாள் கேப்பில் பாருங்கள், இந்த 58க்கு 08 அப்படின்னு வருது. அதாவது இங்கே 58க்கு பி போர்டு ஆப்போசிட் பண்ணால் 08, ஓகேவா? அப்போது இந்த திரும்ப இந்த 48 இருக்குது, ஒரு நாள் கேப்பில் 48க்கு 98 அப்படி நம்பர் வரலாம். ஒருவேளை இந்த தேதியில் 14ஆம் தேதி வரலன்னா 15ஆம் தேதி வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு இந்த 408 நம்ம எப்படி மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இந்த இடத்துல வர வேண்டிய நம்பர் ஒரு நாள் முன்னாடியே கூட இங்கே வரலாம். ஏன்னா இதுக்கு இதுக்கு 2 நாள் கேப்பு, இதுக்கு ஒரு நாள் தான் கேப்பு. அதனால் இந்த ஒரு நாள் கேப்பில் இதை முடிச்சிடலாம். அப்படி 14ஆம் தேதி வரலன்னா 15ஆம் தேதியுமே அந்த நம்பரை ட்ரை பண்ணலாம், பிசி 98. அப்படி 98 பிசி வந்துடுச்சுன்னா ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரைட்டு மேட்சிங்கை விட இந்த கிராஸ்லேயும் இந்த கிராஸ்லையுமே மேட்ச் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 1 8 9, இப்போது 8 9 1 அப்படின்னு வரலாம். இது இல்லைன்னா இன்னொன்று கரெக்டான மேட்சிங் இருக்குது பாருங்கள். இந்த 2091 அது ஒரு 4 நம்பரில் அது ஒரு செட் நம்பரு. எப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், 97 51க்கு ஃபாலோ நம்பர் நம்ம எடுத்துருக்கோம்ல, அந்த ஃபாலோ நம்பரில் இந்த நம்பர் தான், இந்த 2091 அப்படின்ற நம்பர் தான் இதுவுமே. இது இந்த மாதத்தில் வேறு எங்கேயாவது மேட்ச் ஆகிருக்குதா பார்க்கலாம் வாங்க. இங்கே மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள், 92 10 அப்படின்றது இது ஒரு செட் நம்பரு. இது கிராஸ்லுமே அடிக்கடிக்கு வரும். இங்கே கூட வந்திருக்கு பாருங்கள், 10 29, ஓகேவா? இவ்வளோ தான், இது ஒரு செட்டு நம்பரு. அந்த செட் நம்பரில் நமக்கு வந்து ஃபுல் ரிசல்ட்டுமே கூட இந்த மாதம் அது வந்திருக்கு, 12 09. கடவுளே. சரி, அப்போது ஏ போர்டில் 1 வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி 1 வந்துச்சுன்னா 198 அப்படின்ற நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குங்க, இது கரெக்டாகவே இருக்குது. அப்படி ஒரு வேளை 14ஆம் தேதியுமே இந்த 98 வரல அப்படின்னா 15ஆம் தேதி 98 வச்சு ட்ரை பண்ணலாம். அப்போ ஏ போர்டு என்ன வருதுன்னு மேட்ச் பண்ணலாம். அநேகமாக ஏ போர்டு இந்த 40 கூட வந்துச்சுன்னா அநேகமாக இந்த இடத்துல 7 இல்லை 8 அப்படின்னு வர வாய்ப்பு இருக்கும். அது அப்புறமா பார்ப்போம். இந்த இடத்துல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து 198 அப்படின்ற ஒரு நம்பரு இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 198 வந்துச்சுன்னா உள் நம்பர் என்ன வரும் அப்படின்னு அதையுமே பார்க்கலாம்.
இந்த கிராஸில் நமக்கு பார்க்கும்போது 407 அப்படின்னு நம்பர் வரலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், 407 740 அப்படின்ற நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. ஒருவேளை அந்த கிராஸில் இங்கே 7 அப்படின்னு நம்பர் வரலாம். அப்படி 7 வரல அப்படின்னா என்ன வரும்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு என்ன சொல்கிறோன்னா 198 அப்படின்ற நம்பர் வரும் அப்படின்னு எடுத்திருக்கோம். இந்த 198க்கு மேலே பாருங்கள், 2 இருக்குது, கீழே 1 இருக்குது. ஒருவேளை 11 98 வரலாம், இல்லைன்னா 71 98, இல்லை இந்த 21 98 ஸ்ட்ரைட்டில் இருக்கிறது அப்படியே கூட வந்துடலாம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 71 99 அப்படின்னு இருக்குது. அது ஒரு வேளை இந்த 917 நிறைய இடத்துல வந்து இந்த 917மே மேட்ச் ஆகுது, 912மே மேட்ச் ஆகிருக்கு. அதனால் இந்த உள்ளே வந்து நமக்கு 7 இல்லை 2 அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வரலாம். இல்லைன்னா 1 அப்படின்னு வருதா பாருங்கள். ஏன்னா இந்த 1 8 9 இங்கே அப்படி தான் இருக்குது, இது கூட 1 மேட்ச் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா 71 98 அப்படின்ற நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக எடுக்கிறோம். அப்புறம் 21 98 11 98 அப்படின்னு சப்போர்ட்டுக்கு வேணா ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி 4D நீங்கள் ப்ளே பண்ணல அப்படின்னா 198 அப்படின்ற ஒரே நம்பர் மட்டும் ப்ளே பண்ணி பாருங்கள். பாருங்கள், போர்டு நம்பர் ஒன்று மேட்ச் பண்ணலாம். பாருங்கள், 9490 சி போர்டு 0 வரலாம். இது போன மாதத்தில் கூட அதிகமாக வந்திருக்கும். 99 40 அப்படின்ற நம்பர் நிறையா வந்திருக்கும். போன மாதம் இதே மாதிரி சார்ட்டு இருந்தால் அதில் போய் செக் பண்ணுங்கள். 99 வந்தால் 4 வரும், அது கூட 0 வரும். அதையுமே போய் செக் பண்ணுங்கள். அப்படி பார்க்கும்போது நமக்கு சி போர்டு 0 வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி சி போர்டு 0 வந்துச்சுன்னா இந்த மொத்தமாக நம்ம எடுத்துருக்கிற எல்லா மெத்தடுமே போயிடும். அப்படி அந்த மெத்தடெல்லாம் போயிடுச்சுன்னா இந்த போர்டு மேட்சிங்கில் வந்துச்சுன்னா 70 அப்படின்ற நம்பர் வரும். அப்படி 70 எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 9 4 9 4 9 அப்படி வந்துச்சுங்களா? அப்போது 7 3 7 3 7 இதே ஃபார்மேட்டில் 7 வந்துச்சுன்னா சி போர்டு 0 வந்துச்சுன்னா 70 அப்படின்ற நம்பர் வந்துடும். அப்படி 70 வந்துச்சுன்னா ஏ போர்டில் நமக்கு 1 தான் வரணும். ஏ போர்டு நம்ம ஏ போர்டில் 1 தான் எடுத்திருக்கோம். 170 அப்படின்ற நம்பர் வந்துடணும். 170 வந்துச்சுன்னா இதில் வந்து ஏற்கனவே நமக்கு இங்கே இந்த நம்பர் வந்திருக்கு. ஓகேவா? பார்த்துக்குங்க. இந்த 120 இந்த 01 கூட 7 வர நம்பரு திரும்பவும் வரும் அப்படின்னு போன மாதமே சொல்லியிருந்தோம். அதில் 710 அப்படின்ற நம்பர் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம், 17 10 அப்படின்னு. அது வந்து நமக்கு 77 10 அப்படின்னு வந்துருச்சு. ஆனால் இப்போ திரும்பவுமே 10ன்ற நம்பரை வச்சு 29 அப்படின்னு ஏசியில் ஒரு நம்பர் வந்திருக்கு. திரும்பவுமே 10ன்ற நம்பர் வச்சு நமக்கு உள்ள நம்பர்லேயும் வெளி நம்பர்லேயும் 27 அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நமக்கு 70ன்னு எடுக்கிறோம்.
அப்போது திரும்பவுமே அந்த 10ன்ற நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா 170 வரும். உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த ரெண்டுமே மேட்ச் ஆகிடலாம். ஏன்னா இங்கே இந்த ரெண்டு அப்படியே கூட நின்றுச்சுன்னா 27 10 அப்படின்னு வரலாமான்னு பார்த்துக்குங்க. ஸோ நமக்கு 170, சரி 21 70, ஓகேவா? அப்படி வருமானு பார்த்துக்குங்க. ஏன்னா 3 மாதமாக இந்த 0 7 1 கூட எந்த நம்பர் வருதோ அது ரிப்பீட் வருது. இருங்க, அதை ஒன்றும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த 0107 இங்கே பாருங்கள் 70 10 அப்படின்னு வந்துச்சு. திரும்ப பாருங்கள், இந்த 20 71 அது திரும்பவுமே வரும்னு எதிர்பார்த்தது. அந்த நம்பர் பாருங்கள், நாள் தள்ளி வந்தாலுமே கரெக்டாக இந்த மாதம் வந்திருக்கு 21 07ன்னு. ஸோ அப்போ நமக்கு இந்த இடத்துல பாருங்கள் 01 71 வந்தது. இதை தான் வந்து நான் 17 10 அப்படின்னு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் 77 10 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இந்த 107 கூட எந்த நம்பரு வருதோ அந்த நம்பர் திரும்பவுமே பாக்ஸ் வருது. அப்படி வரும்போது இப்போ நமக்கு ரெண்டு தடவை இந்த 20 71 இந்த 70 10 பாருங்கள், நமக்கு அதே ஒரே மாதத்தில் பாருங்கள் ரெண்டு தடவை அப்படியே டைரெக்டாக வந்திருக்கும். ஆக மொத்தத்தில் 3 தடவை இந்த அந்த மாதத்தில் இந்த 0107ன்ற நம்பரு அந்த மாதத்தில் 3 தடவை வந்துருச்சு பாக்ஸில். அதுக்கப்புறம் இந்த நம்பரு வருமானு எதிர்பார்த்துச்சு. ஆனால் இந்த நம்பர் வந்து இந்த மாதம்தான் வந்திருக்கு, அந்த 2107 அப்படின்ற பாக்ஸு இந்த நம்பரு. ஸோ அதனால் திரும்பவுமே இதே பாக்ஸ் கூட வரலாம், 2107 திரும்பவுமே வரலாம். 20 71. அப்போ உள் நம்பரில் 2 தான் வரணும். 2 வச்சு இங்கே 0 71, இங்கே ஏபியில் 07, இங்கே பிசியில் 07. அது ஒரு வேளை சேஞ்ச் பண்ணி நமக்கு 07 ஏசியில் வந்துச்சுன்னா 0 17 அப்படி நம்பர் வரணும். ஆனால் நம்ம எடுத்துக்கிறது 170 அப்படின்ற நம்பர் தான். பார்த்துங்க, 170 வந்துச்சுன்னா நமக்கு இந்த ரெண்டு மேட்ச் ஆகணும். பார்த்துங்க, இந்த 01 71, இந்த 77 10. அப்போ திரும்பவுமே இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு நம்பர் வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் 170 அப்படின்ற ஒரு நம்பரு, 21 70 அப்படின்ற ஒரு நம்பரு இன்றைக்கி 4Dயில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், 71 98 அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். அதுக்கு சப்போர்ட்டுக்கு நாம் 11 21 எடுத்திருக்கோம். ஸோ அதே மெத்தடில் 21 70 அப்படின்ற நம்பர் எடுத்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? அந்த ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கு, அதையுமே இதையுமே மேட்ச் பண்ணி பாருங்கள். எது உங்களுக்கு உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதோ அதை ப்ளே பண்ணுங்கள். ஆனால் ஏ போர்டு 1க்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதையுமே பார்த்துங்க. சி போர்டு 0க்குமே ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த 44 40 99ன்றது போன மாதம் இதே மாதிரி சார்ட்டில் எடுத்து பாருங்கள். அந்த 99 வந்துச்சுன்னா அந்த 4 கூட 0 தான் வரும். அதையுமே பார்த்துங்க. ஓகேவா? அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.